பிரண்டை பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். நல்லா பறிச்சுட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை கட் பண்ணி நாரெல்லாம் எப்படி எடுக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு பூனைக்குட்டி பார்த்தீங்களா? நம்ம இதை வெட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா கைக்கு எண்ணெய் போட்டுடணும். இல்லைன்னா வந்துட்டு ஒரு மாதிரி நமிக்கும். அதனால் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை அந்த பிரண்டையை சுற்றி இருக்கிற அந்த மாதிரி நாரெல்லாம் வந்து உடச்சியும் எடுக்கலாம். கத்தியில் லைட்டாக சீவி சீவியும் எடுத்துக்கலாம். இது எப்படி விருப்பமோ அப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை துண்டு துண்டாக வெட்டி அதை சுற்றி இருக்கிற பிரண்டையில் சுற்றி இருக்கிற நாலு சைடும் வந்துட்டு நார் இருக்கும். நாரெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக துண்டாக வெட்டி போட்டுக்க வேண்டியதுதான். நார் பாருங்கள், உருகி உருகி வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப மொத்தலாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் இலசாக இருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நார் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணும். இப்போ நாம் அதை வதக்கலாம். கடாயில் போய்ட்டு வ வதக்கியாச்சு. ஓரளவுக்கு இந்த கலர் வர அளவுக்கு வதக்கணும் அப்படின்னா கசப்பு தன்மைலாம் போயிடும். அப்புறம் நமக்கு தேவையான சின்ன வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகா, அப்புறம் உளுத்தப்பருப்பு இதெல்லாம் வதக்கி ஆல்ரெடி வச்சுருக்குறோம். இது எல்லாமே சேர்த்து இந்த பிரண்டையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதாக வேலை. அரைச்சி முடிச்சாச்சு. நல்லா ஆவி பறக்க வருது பாருங்க. இப்போ நம்ம அதை திருப்பி நம்ம தாளிச்சிக்க வேண்டியதுதான். கடுகு எல்லாம் போட்டு நம்ம தாளித்து திருப்பி அதில் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் சட்னி செய்கிற மாதிரி தான் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இல்லை நம்ம தாளித்து தான் சாப்பிட்ணும், சில பேர் பிடிக்காது, அதனால் தாளித்து சாப்பிட்ணுன்னா நம்ம தாளித்து தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை துவையல் அழகான முறையில் முடிஞ்சிருச்சு. இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பெரியவங்க சிறியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இது நல்லது. அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.